அன்னைக்கு ஒரு நாள் நைட் டிராவல். நானும் என்னுடைய கணவரும் ரொம்ப சந்தோஷமா கார்ல போய்கிட்டு இருந்தோம். ஆனா எங்க சந்தோஷம் ரொம்ப நேரத்துக்கு நீடிக்கல. திடீர்னு யாரோ எங்க காருக்கு முன்னாடி வந்து வேகமா விழுந்த மாதிரி எங்களுக்கு தோணுச்சு. ஆனா நாங்க ரோட்டை பார்த்து தானே வண்டி ஓட்டிக்கிட்டு வந்தோம். இது வரைக்கும் யாரும் முன்னாடியும் பின்னாடியும் போன மாதிரியே எங்களுக்கு தெரியல. ரோட்ல யாரும் நின்னுகிட்டு இருந்த மாதிரியும் எங்களுக்கு தெரியல. ஆனா திடீர்னு எப்படி வண்டியில ஒண்ணு வந்து மோத முடியும்? ஒருவித பதற்றத்தோட நானும் என்னுடைய கணவரும் காருடைய கண்ணாடிய பார்த்தோம். பின்னாடி ஏதோ ஒரு பொண்ணு அடிப்பட்ட நிலையில ரோட்ல முன்புறமா படுத்து கிடந்தா. எங்களுக்கு ரொம்ப பதட்டமாயிடுச்சு. இந்த நேரத்துல இங்க எப்படி ஒரு பொண்ணு, நம்ம ஒரு பொண்ணை ஏத்தி கொலை பண்ணிட்டோமா அப்படின்னு என்னோட கணவரை நான் கேட்டேன். ஆனா அவருக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. ரொம்ப பதட்டம் அதிகமாச்சு எங்களுக்கு. அவர் என்ன சமாதானப்படுத்த மட்டும்தான் முயற்சி பண்ணாரு. ஏன்னா அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு இந்த நேரத்துல இங்க யாருமே வர முடியாது அப்படின்னு. ஏன்னா நாங்க போய்கிட்டு இருந்த பாதை அப்படி. இரண்டு பக்கமே அடர்ந்த காடுகள் இருந்த அந்த பகுதிக்குள்ள எப்படி அந்த நைட் டைம்ல ஒரு பொண்ணால அங்க வர முடியும்? அப்ப அது ஒரு மனுஷ பொண்ணு இல்லனா வேற என்னவா இருக்க முடியும்? தன்னோட கணவர் ஒரு பெண்ணை ஏற்றி கொலை பண்ணிட்டாரே அப்படின்னு கனிஷ்மா பதறிக்கிட்டு இருந்த நேரம் அவளுக்கு அப்ப அது புரியல, இது எல்லாமுமே ஒரு ஆரம்பம் தான் அப்படின்னு. கனிஷ்மாவுடைய மனசு பதறிக்கிட்டு இருந்த அந்த நேரத்துல அவருடைய கணவருடைய முகத்திலையும் பல தடுமாற்றமும் பயமும் நிறைஞ்சு வடிந்தது. அன்னைக்கு ஜூலை பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு. இந்த டைம்ல தான் அவங்க ஹைவே ரோட்ல சந்தோஷமா அவங்களுடைய கிராமத்துக்கு போய்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவங்களுடைய கார்ல ஏதோ ஒண்ணு வந்து மோதிச்சு. அவங்க கார் கண்ணாடி வழியா வெளிய பார்க்க சொல்லதான் அவங்களுக்கு தெரிஞ்சது அது ஏதோ ஒரு பொண்ணுன்னு. ஆனா அந்த டைம்ல எப்படி ஒரு பெண் அந்த சாலையை கடக்க முடியும்? அது ஒரு இரவு நேரம். கரெக்டா சொல்ல போனா பதினொன்றரை மணி அளவு இருக்கும். அப்ப இவங்க கார் மட்டும்தான் அந்த ஹைவேல வேகமா வந்துகிட்டு இருந்துச்சு.
இருந்தாலும் இப்ப கதிர்க்கு ரொம்ப பதட்டமா இருக்கு. ஒருவேளை இது வழிப்பறி கும்பலை சேர்ந்தவங்க பண்ற சூழ்ச்சியா இருந்தா, நம்ம போய் அந்த பெண்ணை பார்க்கிற நேரம் நம்ம மனைவிய யாராவது ஏதாவது பண்ணிட்டா, இப்படியெல்லாம் அவர் யோசிக்க ஆரம்பிச்சாரு. ஆனாலுமே ஆக்சிடென்ட் நடந்த இடத்துல இவங்க காரை தவிர்த்து வேற யாருமே இல்ல. அதனால அவரு இறங்கி போய் அந்த பெண்ணை பார்த்துதான் ஆகணும். ஒருவேளை அந்த பெண் உயிரோட இருந்தா அந்த பெண்ணை மருத்துவமனையில சேர்த்தாகணும். அதனால கதிர் வண்டியை விட்டு கீழே இறங்க முயற்சி பண்ணாரு. அப்ப கரெக்டா டைம் நைட் லெவல் தேர்ட்டி. கதிர் காரை விட்டு பொறுமையா கீழே இறங்குறாரு. அவங்க மனைவிய பார்த்த அவரு, நீ என்ன நடந்தாலுமே காரை விட்டு கீழே இறங்கிடாத, உடனடியா போலீஸ்க்கு போன் பண்ணி இங்க நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்க இருந்து பொறுமையா நடந்து வண்டியில அடிபட்டிருக்க அந்த பொண்ணை பார்க்கறதுக்கு போகிறாரு. கதிர் யோசிக்கிறாரு, அடிபட்டிருக்கா அந்த பொண்ணுதான் அழுதுகிட்டு இருக்கா போல, இன்னமும் அவளுக்கு உயிர் இருக்கு, உடனடியா அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனா காப்பாத்திடலாம் அப்படின்னு யோசிச்சு பக்கத்துல நெருங்கி போகிறாரு. ஆனா அழுகிற சத்தம் அங்க இருந்து கேட்கல, அவருக்கு பின்னாடி கேட்க ஆரம்பிக்குது. கதிருடைய இதய துடிப்பு அதிகமாகுது. அவருடைய முகம் முழுக்க வேர்வை துளியால நிரம்பி போகுது. கதிர் பொறுமையா தனக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு திரும்பி பாக்குறாரு. அங்க ஒரு கோரமான உருவம் நின்னுகிட்டு இருக்கு. அத சொல்ல கூட வார்த்தையே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மோசமான நிலையில இருக்கு. கதிர்க்கு இப்ப ரொம்ப பயம் வருது. தனக்கு முன்னாடி படுத்துக்கிட்டு இருக்கிற அந்த பொண்ணை பாக்குறாரு. ஆனா அங்க யாரையுமே காணோம். அந்த இடமே வெறுமையா இருக்கு. இப்ப தனக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு, இங்க என்னதான் நடந்துகிட்டு இருக்கு, இது எதையுமே புரிஞ்சுக்க முடியாத நிலையில இருக்க கதிர் முன்னாடியும் பின்னாடியும் திரும்பி திரும்பி பாக்குறாரு. அவருடைய முகத்துல பயம் அதிகமாகுது. பதற்றத்தோட அவரு அங்க இருந்து வேகமா ஓடி போய் கார்ல ஏறுறாரு. கதிர் இப்படி பயந்து போய் வந்து கார்ல ஏறினதை பார்த்த கனிஷ்மா, என்னாச்சுங்க, என்னாச்சு, அந்த பொண்ணு உயிரோட இருக்காளா, அவளுக்கு எதுவுமே ஆகலல்ல அப்படின்னு பல கேள்விய கேட்கிறாங்க. ஆனா இது எதற்குமே பதில் சொல்ற நிலையில அவர் இல்ல. அவருடைய முகம் முழுக்க வேர்வை துளி மட்டும் இல்ல, பயமும் அதிக அளவுல நிரம்பி போயிருந்துச்சு. அந்த சில நிமிடங்கள்ல கதிர் தன்னோட மனைவி கிட்ட ஒரு சில வார்த்தைகளை மட்டும் சொல்றாரு. அங்க யாருமே இல்ல. அங்க அழுகுரல் சத்தம் மட்டுமே கேட்டுச்சு. அந்த அழுகுரல் சத்தம் என்னோட காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நம்ம இங்க இருந்து வேகமா போயாகணும் அப்படின்னு மட்டும் சொல்றாரு. இப்ப கதிருக்கு கேட்டுக்கிட்டு இருந்த அந்த அழுகுரல் சத்தம் கனிஷ்மாக்கும் கேட்க ஆரம்பிக்குது, ரொம்ப கோரமா.
அவங்க இருக்கிற அந்த கார்ல ரொம்ப துர்நாற்றம் வீச ஆரம்பிக்குது. இப்ப பயம் ரெண்டு பேருக்கும் மத்தியிலையும் நிலவுது. கதிர் வேகமா காரை ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. இப்ப கார் கண்ட்ரோல மீறி போக ஆரம்பிக்குது. கதிர் அந்த இடத்தை விட்டு எவ்வளவுதான் வேகமா போக முயற்சி பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் அதே இடத்துக்கு கார் வந்து நிக்கிற மாதிரி இருந்துச்சு கதிருக்கு. கதிர் இன்னும் வேகமா காரை ஓட்ட ஆரம்பிச்சாரு. அப்ப கார் உண்மையாகவே ஆக்சிடென்ட் ஆச்சு. அங்க இருக்கிற ஒரு பள்ளத்தாக்குல போய் கார் விழுந்துச்சு. ரெண்டு பேருக்கும் பலத்த காயம் ஏற்பட்டுச்சு. அப்பதான் அங்க போலீஸ் வந்தாங்க. போலீஸ் கதிரையும் கனிஷ்மாவையும் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா போகிற வழியிலேயே கதிர் பரிதாபமா இறந்து போகிறாரு. இரண்டு நாள் கழிச்சு கண் விழித்த கனிஷ்மா கிட்ட என்ன நடந்துச்சுன்னு போலீஸ் கேட்கும் போதுதான் அவங்க திடுக்கிடும் தகவலை போலீஸ்க்கு சொல்றாங்க. நடந்த எல்லாத்தையுமே கேட்ட போலீஸ் இப்ப ஒரு விஷயத்த கனிஷ்மா கிட்ட சொல்றாங்க. நீங்க எனக்கு போன் பண்ணது எல்லாமே உண்மைதான். ஆனா நீங்க சொன்னது நீங்க ஒரு பொண்ண ஆக்சிடென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு கிடையாது. உங்க கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு தான் நீங்க என்கிட்ட சொன்னீங்க. அதுல உங்க கணவருக்கு ரொம்ப பயங்கரமா அடிபட்டிருக்குன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்றாரு. இத கேட்ட கனிஷ்மாவுடைய ஈரக்குலையே நடுங்கி போச்சு.